தமிழகத்தில் விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, சட்ட ஒழுங்கு சீர்கேடு என தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் கள ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்ட கழக அமைப்புச் செயலாளர் செம்மலை திமுக அரசின் மீது கடும் குற்றச்சாட்டு.
ஆட்சியிலே கட்டண உயர்வு, வரி உயர்வு, அதே போல பல்வேறு விலைவாசி உயர்வு, இன்னும் சொல்ல போனால் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப்பொருள் நடமாட்டம்.
தூத்துக்குடி தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் செயல்பாடுகள் மற்றும் கழக வளர்ச்சி பணிகள் குறித்த கள ஆய்வுக் கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கள ஆய்வுக் கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. சண்முகநாதன் தலைமை தாங்கினார். இதில் கழக துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன், கழக அமைப்புச் செயலாளர் செம்மலை, கழக அமைப்புச் செயலாளர் பி.ஜே. ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு அதிமுக நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினர். இதில் பேசிய கழக அமைப்புச் செயலாளர் செம்மலை, நாம் அனைவரின் ஒரே இலக்கு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல், அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும், எடப்பாடி மீண்டும் தமிழகத்தில் முதல்வராக வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு நாம் அனைவரும் பணியாற்ற வேண்டும். தமிழகத்திலேயே பெரிய கட்சி அதிமுக தான். அதிமுக தனித்து நின்றது தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று வரலாறு உண்டு. ஆனால் திமுக இதுவரை எந்த தேர்தலையும் தனித்து நின்று போட்டியிட்டது கிடையாது. கூட்டணி கட்சிகளை நம்பிதான் திமுக உள்ளது. தமிழகத்தில் விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, மக்கள் இந்த ஆட்சி மீது மிகுந்த வெறுப்பில் உள்ளனர். மக்களிடம் இன்று ஒரு மாற்றம் இருக்கின்றது. மேலும் 2016 திமுக கூட்டணி கட்சி துணை இல்லாமல் தனித்து நிற்க தயாரா? அவர்களால் முடியுமா? தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணிகள் மாறும். கூட்டணியில் இருந்து விலக ஒரு காரணம் போதும். எடப்பாடி தலைமையில் நல்ல கூட்டணி அமையும் என்றார். இதனைத் தொடர்ந்து செம்மலை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கட்சி நிர்வாகிகளிடம் கட்சியின் வளர்ச்சி பணி குறித்து கேட்டறிந்தார். அப்பொழுது தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் உள்ள பகுதி செயலாளர்கள் ஜெயகணேஷ், சேவியர், முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகளிடம் ஒவ்வொரு வார்டுகளிலும் கட்சிக்கு புதிய உறுப்பினர்கள் சேர்த்தது குறித்தும் அவர்களுக்கு கட்சியின் அடையாளத்தை வழங்கியது குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் கட்சி பணிகளை வேகப்படுத்த வேண்டும் என நிர்வாகிகளிடம் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் கழக அமைப்பு செயலாளர் என். சின்னத்துரை, ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, எம்ஜிஆர் மன்ற மாநில துணைச் செயலாளர் ஹென்றி தாமஸ், வழக்கறிஞர் பிரிவு மாநில துணைச் செயலாளர் பிரபு, மாவட்ட ஜெயலலிதா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட கழக துணைச் செயலாளர் சந்தனம், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூர்ணராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், மாவட்ட அண்ணா ஓட்டுநர் ஆட்டோ சங்க தொழிலாளர் செயலாளர் நிலாச்சந்திரன், அதிமுக மாமன்ற கொறடா வழக்கறிஞர் மந்திரமூர்த்தி, மாவட்ட சிறுபான்மை பிரிவு பிரபாகர், ஏ.கே. மைதீன், இம்ரான் அரபி, முன்னாள் மேயர் அந்தோணி கிரேசி, பகுதி செயலாளர் செண்பகச்செல்வம் மற்றும் KKP Vijayan, SK Mariappan, வட்டச் செயலாளர்கள் நௌஷாத், எஸ்.கே. முருகன், கொம்பையா, சந்தனப்பட்டு, உதயசூரியன், மாமன்ற உறுப்பினர் வெற்றிச்செல்வம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் நன்றாக அறிவேன். ஆனால் நம்முடைய இயக்கத்தை பற்றி இங்கே நம்முடைய மாவட்ட கழக செயலர் சொன்னதைப் போல தமிழ்நாட்டிலேயே மிக பலம் பொருந்திய கட்சி எது என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் அந்த பெருமை சேரும். இதற்கென்று ஒரு வரலாறு உண்டு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தேர்தலிலுமே நின்று தனித்து நின்று கூட்டணி பலம் இல்லாமல் வெற்றி பெற்ற ஒரு வரலாறு உண்டு என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமே உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கொண்டால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்து இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் காலம் வரை அவர் எந்த தேர்தலையுமே தனித்து நின்று போட்டியிட்ட வரலாறும் கிடையாது, வெற்றி பெற்ற வரலாறும் கிடையாது. கூட்டணி பலத்தை மட்டுமே நம்பி, கூட்டணி கட்சிகளை நம்பி மட்டுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2014 நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அந்த தேர்தலிலே கூட்டணி பலம் இல்லாமல், கூட்டணி கட்சிகள் தயவு இல்லாமல் தனித்து நின்று 37 நாடாளுமன்ற தொகுதிகளை பிடித்து வெற்றி பெற்று சாதனை படைத்த கட்சி தான் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே போல சட்டமன்ற தேர்தலை எடுத்துக்கொண்டால் கூட 2016 சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணி கட்சிகள் இல்லாமல், துணை இல்லாமல், கூட்டணியினுடைய பலம் இல்லாமல் தனித்து நின்று வெற்றி பெற்றது மட்டுமல்ல, ஆட்சியை பிடித்த கட்சி எது என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். எனவே அப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் தான். ஆனால் இடையிலே இன்றைக்கு ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு என்ன தந்திரத்தை செய்கிறார் என்று சொன்னால், வெற்றி வாய்ப்பை இழந்ததை ஒரு சாதகமாக அவர் பயன்படுத்திக் கொண்டு இன்றைக்கு பரப்பி வருவதுதான் இன்றைக்கு நமக்கு வேதனையாக இருக்கிறது. எனவே இங்கே வந்திருக்கிற நிர்வாகிகளுக்கு, கழகத்துடைய கண்மணிகளுக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், ஒவ்வொருவருக்கும் இங்கே வந்திருக்கிற நிர்வாகிகளுக்கு ஒவ்வொரு தனி திறமை இருக்கிறது. அந்த திறமை, அந்த சக்தி உங்களுடைய உள்ளத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறது. அதை தட்டி எழுப்புங்கள். அப்படி தட்டி எழுப்பி உங்களுடைய செயல்பாட்டை நீங்கள் வருகிற சட்டமன்ற தேர்தலில் நிரூபிப்பீர்களானால் நிச்சயமாக நாம் ஆட்சி அமைப்பது உறுதி, உறுதி என்ற உண்மையான நிலையை நான் எடுத்துச் சொல்லுகிறேன். அந்த நிலையை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், அந்த வெற்றியை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், அது உங்கள் கையில் தான் இருக்கிறது என்பதையும் நான் இந்த நேரத்தில் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதுவாக நம்முடைய இயக்கத்தை பொறுத்தவரையிலே, அதாவது மற்றவர்கள் நம்மை குறைத்து மதிப்பிட்டாலும் மக்கள் நம்மை இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஆட்சியிலே கட்டண உயர்வு, வரி உயர்வு, அதே போல பல்வேறு விலைவாசி உயர்வு, இன்னும் சொல்ல போனால் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப்பொருள் நடமாட்டம், இப்படி பல்வேறு நிலைகளிலே நம்முடைய மக்கள் இன்றைக்கு இந்த ஆட்சியின் மீது ஒரு வெறுப்போடு இருக்கிறார்கள். இன்றைக்கு அதாவது சாம்பல் மூடிய நெருப்பாக இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் அது தேர்தல் நெருங்க நெருங்க நிச்சயமாக அது வீர் கொண்டு எழும். இன்னும் சொல்ல போனால் அந்த நெருப்பு பற்றி எரிகிற அந்த நிலை நிச்சயமாக உருவாகும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு சூறாவளிக்கு அதாவது சுழற்காற்றாக இருக்கிற நிலைமை மாறி தேர்தல் நெருங்க நெருங்க சூறாவளியாக மாறும் என்பதையும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இப்பொழுது கூட நான் வருகிற போது நம்முடைய மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளை சந்திக்கிற போது கூட்டணி அமைத்தால் நன்றாக இருக்கும், வெற்றி வாய்ப்பு உறுதியாக இருக்கும் என்று ஒரு வேண்டுகோளாக வைத்தார்கள். அதை நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் இப்பொழுது உங்களிடம் சொன்னார். எனவே நீங்கள் கூட்டணி நிச்சயமாக பலமான கூட்டணியாக அமையும் என்கிற அந்த நம்பிக்கையோடு நீங்கள் செயலாற்ற வேண்டும். உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி சிந்தாமல் சிதறாமல் அப்படியே தொடரும் என்கிற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியிலே பரப்பி வருகிறார்கள். ஒரு கட்சியோடு கூட்டணி கட்சிகள் தொடர்கிறது என்று சொன்னால் 10 காரணங்கள் கூட இருக்கும். ஆனால் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு ஒரு காரணம் போதும். கூட்டணிகள் மாறும். இப்பொழுது கூட திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னார்? எந்த காலத்திலும் எந்த நிலையிலும் நாங்கள் காங்கிரஸோடு ஒட்டும் இருக்காது, எங்களுக்கு உறவும் இருக்காது என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.